எங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் Sumanthiran ஐயா தோத்த பின்பு அவர் போடும் நாடகம் என்றால் கொஞ்சம் இல்லை.
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
சில இலங்கை தமிழரசு கட்சிகள் ஆறுமோ சிங்கள மேடைகளில் ஏறி கதைக்குமா இருந்தா ஒட்டுமொத்த தமிழர்களும் நீங்க உங்களோட கா பாதணிகளை தூக்கி கலட்டி அடிக்கலாம். எல்லாருக்கும் ஆசை காட்டி வீட்டை கொடுத்துட்டு அவர் வெள்ள பண்ணுவதற்காக இந்த நாய்க்கு இறைச்சி துண்டை போடுற மாதிரி போட்டுட்டு அவர் தோத்தோன்னு விட்டுட்டு போயிட்டார். ஏன் அவர் பள்ளிக்கூடங்களுக்கு பஸ் கொடுத்தவருக்கு அந்த பத்தொன்பதாயிரம் பேருக்கு வீட்டையும் அவரை காசுல எதிர்கட்சியானதை கட்டி கொடுத்துக்கலாமே. ஜேபி அனுரகுமார சொந்த இனத்தையே அழிச்சவர், சொந்த இனத்தையே ஒரு லட்சம் மக்கள்கிட்ட எத்தனையோ கொண்டு குவிச்ச ஒரு ஆள் இன்னொரு இனத்துக்கு அவர் வந்து பதிமூன்று பிளஸ் தருவாரா? அவரை இவரை எங்கிற எம்ஏ நம்புறாராம். என்னய்யா நாடகம்? அப்படி வீட்டு கட்சியில எவனும் போட்டா அவனை மாதிரி பச்சை மடையன்னு ஒரு தரும் இல்லை. இந்த முறை இனவாதம் இல்லையா? அரே சொல்றது எம் ஏ Sumanthiran ஐயா சொல்றார், ஒவ்வொரு ஒரு சிங்கள வேட்பாளரும் இனவாதத்தை எழுத இல்லையா? இப்ப சஜித் ஏன் ஆதரிச்சேன்னு கேட்டா அதுக்கு ஒரு ஒரு புரோக்கரை வச்சிருக்காங்க. நான் மீண்டும் சொல்லியிருக்கிறேன், இந்த புரோக்கர் மாதிரி உங்களுக்கு தெரியும். இந்த டக்ளஸ் தேவானந்தா, மிஸ்டர் ரங்கையன், ஏன் எங்கட எம் ஏ Sumanthiran, அங்கால சாணக்கியன், பிள்ளையான், கருணாமான், அப்படி பல பேரை விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்காங்க. அந்த பிசினஸ் தான் அவங்க நீட்டா செய்றாங்க. தமிழ் மக்களாகிய நாங்கள் ஏன் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பது எல்லாரும் கருத்து. இன்று சங்கு சின்னத்திலே அரியநேந்திரன் ஐயாவை ஒரு பொது கட்டமைப்பு இறக்கப்பட்டிருக்கின்றால் அனைத்து தமிழரும் அதுக்கு குரல் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இந்த மண்ணிலே ஒரு தன்னிலையாக இருப்பதற்கு ஒரு நாடு கிடையாது. உலகத்தில் வாழும் அனைத்து தமிழர்களும் ஓரொரு நாட்டிலே உண்மையாகவே துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகள் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறது காசுகளை. எமக்கு இந்த சொந்த நாட்டுக்கு வருவதற்கு கூடி இன்னும் முடியாது. சர்வதேச ஒரு வாக்கெடுப்பு எடுக்க வேண்டும், தமிழர்களின் பிரச்சனை கேட்க வேண்டும். காணாமல் போனவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை புத்த கோயில்களை கட்டி துளைக்கிறார்கள், இன்னும் காணி பிடிப்புகள், காணி இன்னும் விடுவிப்பு இல்லை, இராணுவம் காணி விட்டேன்னு சொல்றார்கள். உண்மையாவே டவுன்ல உள்ள காணி ஒன்றும் விடையில, வனாந்திர காட்டுக்குள்ள உள்ள காணியை ஒரு முந்நூறு ஏக்கரை விட்டுட்டு நாங்க காணியை விட்டோம்ன்றாங்க. இப்படியான பொய் நாடகங்கள் தான் நடித்து கொண்டிருக்கிறார்கள் இன்று. அதுல எங்கட அரசியலை பார்த்தா இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியை தலைவர் போட்டியின் கொண்டு வந்து தலைவர் தெரிவில் உண்மையாகவே நாற்பத்தேழு வாக்குகளால் எங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் Sumanthiran ஐயா தோத்த பின்பு அவர் போடும் நாடகம் என்றால் கொஞ்சம் இல்லை. அவர் கொஞ்சம் பேரை வச்சிருந்து அவர் ஒரு திட்டம், வெற்றி பெற்ற ஸ்ரீ ஐயா அவர் ஒரு பக்கம், மற்றது அங்கால மாவை என்ன மனுத்தியாலத்துக்கு மனுத்தியாலும் கதைகள் மாறுது. அப்ப இப்படியான நிலையில மக்கள் வந்து உண்மையாகவே இவ்வளவு துன்பப்படுறாங்க. உண்மையாவே இந்த சம்பந்தன் ஐயா இன்றைக்கு அவர் ஒரு மேல் இடத்துக்கு போய்விட்டாலும் தெய்வமாகி விட்டாலும் அவர் எப்படி இந்த Sumanthiran ஐயா உள்ளுக்கு எடுத்தார், சாணக்கியன் எப்படி எடுத்தார் தெரியா? முப்பது கொண்டு தீர்மானத்துல நாங்க இதுவரையில நினைச்சிட்டு இருந்தது இரண்டாயிரத்தி ஒன்பது இறந்தவர்கள்லாம் விடுதலை புலிகள், மக்கள் இங்க சாக இல்லைன்னு சொல்லி இந்த இபிடிபி சந்திரகுமார் தான் சொன்னாரு. பார்த்தா முப்பது ஒன்று தீர்மானத்துக்கு அங்கே கிழக்கு மாகாணத்தில் சாணக்கியன் ஜெயின் வச்சுக்கிற இப்பதான் தெரியுது. அப்ப இவங்க திட்டமிட்டே இன்றைக்கு ஒரு ஒரு இப்போ அமெரிக்கன் மாதிரி திட்டமிட்டே தமிழ் தேசிய கூட்டமைப்புல சில காய் நகர்த்துகளை நகர்த்தினபடியாத்தான் இன்றைக்கு அவங்க போட்ட பலன்தான் மத்திய குழு. அவங்க அதுக்கு அந்த ஊடுருவி வந்து மத்திய குழுவுக்கு அவங்களோட உங்களோட ஆக்களை போட்டு ஒட்டுமொத்த வடக்கு கிழக்குல உள்ள தமிழர்களோட தீர்மானத்தையும் மத்திய குழுவில் ஒரு பதினெட்டு பத்தொன்பது பேர் எடுக்கிற அளவுக்கு இன்றைக்கு இருக்குது. சரி, ஒரு பெரிய மீட்டிங்கை வைங்க, நாங்கள் சங்கு சின்னத்தை ஆதரிக்கிற சம்பந்தமா, இல்லை நாங்கள் சஜித்தை ஆதரிக்கிறதா, ரணில் ஆதரிக்கிறதா, ஜேவிபி அனுரகுமாரை ஆதரிக்கிறதா, இல்லை நாமல் ராஜபக்சே ஆதரிக்கிறதான்னு கேட்டிருந்தா மக்களோட வாக்கெடுப்பு இருந்தா கட்டாயம் மக்கள் சொல்லியிருப்பாங்க பொதுஜன வாக்கெடுப்புக்கு நாங்கள் போகணும், சங்கு சின்னத்தை ஆதரிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இது தனிப்பட்ட ரீதியில நான் எடுத்த முடிவுல எடு ஒரு மாற்றம் இல்லை. அவர் துணை செயலாளர் சத்தியலிங்கம் டாக்டர் ஐயா அவர்கள் இருக்கிறார். இந்த அன்று அந்த முடிவெடுக்கும் போது துணை செயலாளர் சத்தியலிங்கம் ஐயா, சி வி கே சிவஞானம் ஐயா, Sumanthiran ஐயா, மாவேன திட்ட தெளிவாக சொல்றாரு, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு. வெண்ட தலைவர் போயிட்டார் லண்டனுக்கு, அவர் ஏற்கனவே ஒரு கடிதம் கொடுத்து தான் போயிருக்கார். அப்ப எல்லாமே நீங்க உங்களோட உங்களோட சுயநலத்துக்காக உண்மையா ஒட்டுமொத்த தமிழரையும் அடைய வைக்காதீங்க. ஒட்டுமொத்த தமிழரையும் அடைய வச்சா அடுத்த முறை தேர்தலுக்கு நீங்க ஒவ்வொரு வீட்டை தமிழர் வீட்டுக்கு தான் வரணும். அதே இதுல சஜித்த மேடையில சில இலங்கை தமிழரசு கட்சிகள் ஆறுமோ சிங்கள மேடைகள்ல ஏறி கதைக்குமா இருந்தா ஒட்டுமொத்த தமிழர்களும் நீங்க உங்களோட பாதணிகளை தூக்கி கலட்டி அடிக்கலாம். ஏன் தெரியுமா? அப்படி துரோகம் செய்யறவர்களை கட்டாயம் மக்கள் ஒரு பாடம் படிப்பிக்கணும். உண்மையாவே இது அரியநேந்திர ஐயாக்கு நாங்க சங்குக்கு வாக்கு போட்டோம்னா அவரோட வீட்டுல போய் இறங்கி கோடிக்கணக்கில் இருக்க போறது இல்லை. அவர் ஒரு கேள்விக்குறி. இது அரியநேந்திரம் ஐயாவும் கேட்கலாம், ஒரு வேற ஒரு நபரும் கேட்கலாம். ஆனா அரியநேந்திரம் ஐயா ஒரு காலமும் இன்னொரு தேர்தல் கேட்க போறது இல்லை, இன்னொரு கட்சி துவங்க போறதும் இல்லை. சில இதை வெளிநாட்டில் உள்ளவங்களும் நான் சொல்றேன், சங்க சின்னத்துல இனி ஒரு கட்சி உருவாக்குறேன்னு கனவுல நினைக்க வேண்டாம். இது வந்து ஒரு தமிழன்ற குறி. இது நாங்க ஒரு தனி வேட்பாளர் இறங்குறோம், குறைஞ்சது அஞ்சு லட்சம் வாக்குக்கு மேல எடுத்தோம் எடுத்தா நாங்க ஐநாவில் சொல்ல போறோம், நாங்க இந்த ஒரு ஜனாதிபதியை நம்ப இல்லைன்னு. இதே சஜித் வந்து எத்தனை பேரை கடனாக்குறார், வடக்கு கிழக்குல உள்ள அத்தனை பேரையும் கடனாகலாக்கி மோசமாக்குனது சஜித் என்று நான் கூறுவேன். எல்லாருக்கும் ஆசை காட்டி வீட்டை கொடுத்துட்டு அவர் வெள்ள பண்ணுவதற்காக இந்த நாய்க்கு இறைச்சி துண்டை போடுற மாதிரி போட்டுட்டு அவர் தோத்தோன்னு விட்டுட்டு போயிட்டார். ஏன் அவர் பள்ளிக்கூடங்களுக்கு பஸ் கொடுத்தவருக்கு அந்த பத்தொன்பதாயிரம் பேருக்கு வீட்டையும் அவரை காசுல எதிர்கட்சியானதை கட்டி கொடுத்துக்கலாமே, கட்டி கொடுக்கல. இப்ப சொல்றாரு என்ன, நான் வீட்டை கட்டி கொடுப்பேன், அதை தருவேன், இதை தருவேன். ஒரு தரமே பயமுண்ட முழுசுவா தாரன் வருதுன்னு சொல்ல இல்லையே. அடுத்தது எங்கட ரணில் ஐயா, ரணில் ஐயாவும் எந்த சம்பந்தனையால ஒரு மரண வீட்டுல கூடி பதிமூண்டை முழுசா தாரன்னு ஒரு தான் சொல்ல இல்லை. அதுல வாழைப்பழத்துல தோல்ல வாழைப்பழத்தை சாப்பிட தோல் மாறி போலீஸ் அதிகாரம் இல்லை, காணி அதிகாரம் இல்லை. அவரும் அதே ஊர் மற்ற ஊர்ன குட்டையெல்லாம் ஜேபி அனுரகுமார சொந்த இனத்தையே அழிச்சவர்.
சொந்த இனத்தையே ஒரு லட்சம் மக்கள்கிட்ட எத்தனையோ கொண்டு குவிச்ச ஒரு ஆள் இன்னொரு இனத்துக்கு அவர் வந்து பதிமூன்று பிளஸ் தருவாராம். அவரே இவரை எங்கிற எம்ஏ நம்புறாராம். என்னய்யா நாடகம்? எட்டு ஜனாதிபதிக்கும் வாக்கு போட்டு போட்டு எங்கட தமிழ் மக்கள் கலைச்சவங்க. இந்த இந்த வரையிலையும் நாங்க நிம்மதியா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இருந்த நிம்மதி ஒரு காலமும் இல்லை. எத்தனையோ வீட்டுல வீரச்சாவடைஞ்சா என்ன, கிபீர் வந்து குண்டு போட்டா என்ன, உண்மையா அந்த விலைவாசிகள் எப்படி இருந்தது? இப்ப மக்கள் சாப்பிட கஷ்டப்படுறாரு. சும்மா எலெக்ஷன் நாங்க போகல, மக்கள்கிட்ட வீட்டை போனா பேசாத பேச்சு இல்லை சனங்கள். தென்னிலங்கையில் உள்ள பத்து பொய்களை சொல்லலாம். நாங்க சங்குக்கு போட்டுட்டு அது அவருக்கு போடுங்க இவருக்கு போடுங்க, ஒருத்தருக்கும் போட வேணாம். இன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தா ஐயாவா இருக்கலாம், மற்றது எங்கட யாரு அங்கேன் ஐயாவா இருக்கலாம். அவங்க என்றைக்குமே தென்னிலங்கைக்கு விலை போனாக்கள். அவங்க டீல் தான், பிஸ்னஸ் டீல். அவங்க அங்கால வாங்குவாங்க, இஞ்சால பிஸ்னஸ் செய்வாங்க. அவங்க இப்போ சந்திரகுமார் ஐயா இருக்கிறார், எங்கட இபிடிபி சந்திரகுமார் கிளச்சில் அவரும் உண்மையாகவே டீலில் அவரும் ஓகே. Sumanthiran ஐயாவும் அவரும் ஒண்டா படம் போடக்குள்ளேயே தெரியும் இவங்கெல்லாம் உண்டாக போறாங்க. சில நேரம் வீட்டு கட்சியை வீட்டு கட்சியில Sumanthiran ஐயா இனி வாரன்ற கேள்விக்குறிதான். அப்படி வீட்டு கட்சியில எவனும் போட்டா அவனை மாதிரி பச்சை மடையன்னு ஒரு தரும் இல்லை. அதே இதுல அவர் வேற ஒரு கட்சியை உருவாக்குவார். இப்படியேங்கிற தமிழினத்தை ஒரு ஒருவன் கொண்டு போய் இந்த என்ன சொல்றது சுடலையில போடுற பொடி மாதிரி தான் இருக்க போறாங்க போல இருக்கு. ஆகவே இலங்கை தமிழரசு கட்சி வந்து யாருக்கும் விலை போகாம இனினாலும் செயல்படணும். ஐநாவிடமோ சர்வதேச நாங்கள் தமிழர்கள் தனித்து வாழ வேண்டும். எழுபதாயிரம் மாவீரர்கள் எங்கள் மக்களுக்காக வித்துடலாக்கப்பட்டார். மூன்று லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்காரு. இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு பூ போட்டு கும்பிட ஒரு இடத்துக்கு நாங்க நிம்மதியா இல்லை. இந்த பக்கத்துல தேராவில் குறைஞ்சது பதினேழாயிரம் வித்துடல்கள் இருக்கு. பதினேழாயிரம் வித்துடலும் உண்மையாகவே கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இருக்கு. கிழக்கு மாகாணத்தில இருந்து அந்த வித்துடலை நாங்கள் விதைக்கும் போது தாய் இல்லை, தகப்பன் இல்லை, மனைவி இல்லை, பிள்ளை இல்லை, அப்படி விதைச்ச எங்களுக்கு ஒரு பூ போட்டு கும்பிடக்கூடி இந்த இராணுவம் விடுதில்லை. அப்படியான இராணுவத்தின் சிங்கள மாப்பிள்ளைகளுக்கு வாக்கு போடுறதை நீங்க தீர்மானிக்கணும். தமிழனுக்கு வாக்கு போடுறதால என்ன கிடைக்க போகுதுன்னு மட்டும் கேட்காதீங்க. ஒரு தரமே நீங்க சிங்கள வேட்பாளருக்கு வாக்களித்தால் இது ஒரு காலத்தில் வடக்கு கிழக்கும் சிங்கள தேசம் ஆக மாறும் என்பதை நான் இதில் ஆணித்தரமாக கூறுகிறேன். இன்றைக்கு சீனாக்காரன் ஜேபியை வச்சு தமிழருக்கு இந்தியாவை கூட நாங்கள் பெருமதியாக கொடுப்போம், நீ கதைன்னு சொல்லி தான் ஜேபி இறக்கி இருக்கு. ஜேபி அள்ளி காசை கொட்டுது, நோட்டீஸை கொட்டுது, மக்களுக்கு காசை கொடுக்குது. ஏன் அவர்கள் வருவார்களா இருந்தால் வடக்கு கிழக்கு இணைச்சி ஏதோ செய்கிறேன்னு பெருசா சொல்றார்கள். ஆனா அவர்களும் ஒரு காலம் செய்ய போறது கிடையாது. ஏண்டா அவர்களும் இனத்துவேசம், சொந்த மக்களையே தார்பிப்பாக்களை போட்டவர்கள். இராணுவத்துல ஐம்பதனாயிரம் இராணுவத்தை சேர்த்து உடனே விடுதலை புலிகளை அழிக்கணும்னு சொல்லி கங்கணம் கட்டின ஒரே கட்சி ஜேவிபி. மறந்துவிட முடியாது. எல்லாருமே இப்ப வெள்ளை வேடம் போட்டு தமிழர்களை வாக்கு பிச்சை எடுப்பதற்காக உங்களோட மண்டைகளை கழுவலாம். அதுக்கு ஒரு ஒரு புரோக்கரை வச்சிருக்காங்க. நான் மீண்டும் சொல்லியிருக்கிறேன், இந்த புரோக்கர் மாதிரி உங்களுக்கு தெரியும். இந்த டக்ளஸ் தேவானந்தா, மிஸ்டர் அங்கையன், ஈபிடிபி சந்திரகுமார், ஏன் எங்கட எம் ஏ Sumanthiran, அங்கால சாணக்கியன், பிள்ளையான், கருணாமான், அப்படி பல பேரை விலை கொடுத்து வாங்கி வச்சுருக்காங்க. அந்த பிஸ்னஸை அவங்க நீட்டாக செய்கிறாங்க. உண்மையாகவே ஒவ்வொரு அந்த வாக்கையும் எடுத்து உங்களோட வீட்டுக்கு நீங்கள் சொத்து சேர்க்கிறத விட உங்களோட பிள்ளைகளுக்கு வாக்கரிசி சேர்க்கிறேன்னு வச்சுக்கொள்ளுங்க. தமிழ் மக்களோட வாக்கெடுத்து சிங்கள தேசத்துக்கு நீங்கள் வாக்கை கொடுத்து சொல்கிறாங்க. இன்றைக்கு நான் ஒரு அன்றைக்கு ஒரு இதில் பார்த்தேன் நேரடி ஒளிபரப்பில், இந்த முறை இனவாதம் இல்லையா? யாரு சொல்றது? எம் ஏ Sumanthiran ஐயா சொல்றார், ஒவ்வொரு ஒரு சிங்கள வேட்பாளரும் இனவாதத்தை எழுத இல்லையாம். இப்ப சஜித் ஏன் ஆதரிச்சேன்னு கேட்டா, அவர் முதல் தேர்தல் விஞ்ஞாபனத்துல இந்த முறையில முதல் அதுல எல்லாம் எழுதி தந்திருக்காராம். நேத்து நடந்த தலைவர் தெரிவை கொண்ட கோர்ட்ஸ்ல வழக்கு போட தெரியும்டா, இந்த சஜித் அந்த விஞ்ஞாபனத்தை போட ஒரு வழக்கு போட இயலுமா? போட மாட்டீங்க. ஏன்? உங்களோட தொழில். நேத்து நடந்த தலைவர் தெரிவுல நாற்பத்தேழு வாக்குல தோத்தோன்ன போய் முல்லைத்தீவுல ஒரு ஆலயம் வச்சு, திருவண்ணாமலை ஒரு ஆலயம் வச்சு கட்சியை நாசம் செய்யணும். வென்றிருந்தா நேரடியாக கொண்டு வைத்திருப்பீங்க, தோத்தபடியா சின்ன வண்ணமாக கொண்டு வந்து ஆடுறீங்க. ஆடுங்க ஆடுங்க. எங்கட மக்கள் விழிப்பாத்தான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த யாழ் மாவட்டத்தை உண்மையாக எங்கட கட்சியில மாவேன தெளிவான ஒரு முடிவெடுக்கணும். மாவேன முடிவெடுக்காட்டி மாவேனையும் உண்மையாகவே நான் ஒரு பப்ளிக்காகவே கதைக்க வேண்டிய வரும். மாவேன நேரத்துக்கு நேரம் ஒரு ஒரு கதை கதைக்கக்கூடாது. மாவேன உங்களோட தியாகங்களை நான் மதிக்கிறேன். இந்த போராட்டத்தை உருவாக்குனதுல நீங்கள் ஒரு முதல் ஒரு ஆள். இந்த இந்த விடுதலை போராட்டத்தில் முதல் ஒரு துவங்கின மனிதன் மாவேனன்னு நான் ஒரு மரியாதை வச்சிருக்கிறேன். அந்த கௌரவத்தை நீங்கள் காப்பாற்றணும். இந்த மக்களுக்கு நீங்கள் ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கணும். பொது வேட்பாளரை ஆதரிக்கிறேன்னு நீங்கள் சொல்லணும். பதினாலாம் தேதி நீங்கள் சும்மா அற்ப சொற்ப நபர்கள்லாம் பயப்பட வேண்டாம். அவர்கள் உங்களை வெறுட்டுறாங்க. வெறுட்டுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் ஒரு தலைவர். நான் இலங்கை தமிழரசு கட்சியை நம்பி இருக்க தலைவர். சரி, நீங்கள் விட்டு கொடுத்து சிறிதரன் ஐயா வந்தார், நான் அவரை நான் நேசிக்கிறேன். ஆனால் இந்த தோத்த தலைவர்மார் உங்களை வச்சு வெறுட்டுற அளவுக்கு நீங்கள் செயல்பட வேண்டாம். சங்குக்கு வாக்களிக்கணும். மீண்டும் சொல்றேன், தமிழ் மக்கள் தென்னிலங்கை உள்ளவர்களுக்கு வாக்களிப்பதனால் வடக்கு கிழக்கை இழக்க நேரிடும். நன்றி.